இது உன் ஃப்ரெண்டோட கைதான். Come on, shake hands. குழந்தை கிடைக்கலன்னா நாளைக்கு இன்னொரு கை, அதுக்கு அடுத்த நாள்.
No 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 no.
ராஜா,
நீங்க
ஆ, உன் கண்ணுக்கு நான் தெரியுறனா?
இன்னும் எனக்கு பார்வை மங்கள, அதான் ரோட் ரோலர் மாதிரி இருக்கீங்களே.
கண்ணு இருந்தா மட்டும் பார்த்துட முடியாது, நல்லவனாவும் இருக்கணும். அப்பதான் நான் தெரியுவேன்.
என்ன சொல்றீங்க? யார் நீங்க?
நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு பெரிய மந்திரவாதினுடைய ஆவி உன்ன மாதிரி நல்லவங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்க.
ஆவியாவது பாவியாவது இதெல்லாம் நான் நம்ப சொல்றீங்களா?
அப்படியா? அப்படியா? ஆமா, உன் கூடவே நிழல் மாதிரி இருப்பானே ஒரு குண்ட, அவ எங்க?
அவனை பத்தி தான்.
ஒன்னும் கவலைப்படாது, என்னுடைய அற்புத சக்திகளால உனக்கு எல்லா உதவிகளும் செய்யறேன். வா வா. வாலிபனே, இன்னைக்கு என் மகனுடைய கல்யாண வரவேற்பு நிகழ்ச்சி.
என்ன, ஆவிகளுக்கும் கல்யாணம் நடக்குமா?
ஆவி உலகம் இந்த பாவி உலகத்தை விட இன்பகரமானது. சாதாரண மனுஷங்களுக்கு நடக்கக்கூடியதெல்லாம் இந்த ஆவிகளுக்கும் நடக்கும்.
என்னால நம்ப முடியலையே.
இந்த ஆவி உலக சக்தியை பத்தி உனக்கு தெரியாது, தெரிய வைக்கிறேன். இப்போ உனக்கு ரொம்ப பிடிச்சவங்களை உன் மனசுல நினைச்சுக்கிட்டு கண்ணை மூடுப்பா. Yeah. Yeah, yeah, in the name of the God and the devils and the God of the home. வாலிபனே, வாலிபனே, அங்கே பார். உம்.
நேத்துதான் நேத்துதான் இது பூத்தது பூத்தது.
காத்துதான் காத்துதான் இத கொஞ்சுது கொஞ்சுது.
வெண்ணிலாவோ பெண்ணிலாவோ
ஆடை கொண்டதோ ஆசை தந்ததோ,
ஆளை தொட்டு தோளை தொட்டு பின்னதோ.
நேத்துதான் நேத்துதான் இது பூத்தது பூத்தது. வானம் என்னும் ராஜ வீதியில் தேவலோக வெள்ளை யானை பவனி வந்தது.
உன்னை என்னை தாங்கி வந்தது ஊர்வலத்தில் தேவர் கூட்டம் ஆடம் விட்டது.
என்ன என்னவோ வர்ண ஜாலங்கள், மெல்லிசைகளின் மேளதாளங்கள்.
ராஜராஜனின் ராணி அல்லவா, பூஜை செய்கிற மேனி அல்லவா.
ஆதி அந்த அற்புதம், அழகு என்ன சித்திரம், ஆடவா கூடவா வா.
நேத்துதான் நேத்துதான் இது பூத்தது பூத்தது. வெள்ளி மேகம் மெத்தை போடுது, வானவில்லும் வண்ண வண்ண பூவை தூவுது.
ஈரவாட காத்து வீசுது, சூடு கொஞ்சம் ஏறும்போது ஆற வைக்குது.
மின்னல் தேவதை ஆடி வந்தது, மௌன ராகங்கள் பாடி வந்தது.
வானமீன்களும் தோழியானது, விடுவிளக்குகள் ஏற்றி வைக்குது.
காமதேவன் பண்டிகை காண வேண்டும் கண்டிகை, வாலிபம் ஏங்குது வா.
நேத்துதான் நேத்துதான் இது பூத்தது பூத்தது.
காத்துதான் காத்துதான் இதை கொஞ்சுது கொஞ்சுது.
வெண்ணிலா பெண்ணிலா
ஆடை கொண்டதோ ஆசை தந்ததோ,
ஆளை தொட்டு தோளை தொட்டு பின்னுதோ.
நேத்துதான் நேத்துதான் இது பூத்தது பூத்தது.
என்ன யாரையும் காணோம். என்ன குரு பாதியிலே போயிட்டாங்க?
நீ என்னுடைய சக்தியை பூரணமா நம்பல. நம்பி இருந்தா அவங்க உன் கூடவே இருந்திருப்பாங்க.
இல்ல, நான் உங்க சக்தியை பூர்ணமா நம்புறேன்.
நம்புறியா? அப்படின்னா உன் காரியத்தை முடிச்சு தர்றது என்னுடைய கடமை. இன்னைக்கு உங்க விஷயத்தெல்லாம் முடிச்சு இவங்களை எல்லாம் அனுப்பிச்சிடுறேன். நாளைக்கு உன் காரியத்தை முடிச்சு தரேன்.
நிச்சயமா?
சத்தியமா.
நல்ல குரு. வர
வெல், உங்க கோஆபரேஷனுக்கு ரொம்ப நன்றி. ராஜா நான் போட்ட விஷயத்தை நம்பிட்டான். கண்டிப்பா நாளைக்கு இங்க வருவான். நம்ம பிளான் சக்சஸ்.
ராக்கப்பா, ராக்கப்பா, ஒரு சந்தோஷமான சமாச்சாரம்.
என்னப்பா என்னப்பா? ஜெனரல் ஹார்ட் அட்டாக்ல செத்து போட்டாரா?
அவனை அப்படி சாக விட மாட்டேன். நாம சாகடிக்க போறோம்.
நான் இல்ல, நீங்க சாகடிக்க போறீங்க.
நான் ஒரு புது வழி கண்டுபிடிச்சிருக்கேன்.
என்ன ஜெனரல் வீட்டுக்கு பின்னால் செவிலியர் குதிக்கலாங்கறியா?
இந்த விளையாட்டெல்லாம் வேண்டாம். நான் ஒரு மந்திரவாதியை பார்த்தேன். மகா சக்தி படைச்சவர், மாயாஜால தந்திரவித்தைகள் தெரிஞ்சவர்.
ஓஹோ, இதுக்கு தான் மாச கணக்கில் உட்கார்ந்து தின்னீங்களா? இந்த மந்திரம் தந்திரம் சுதந்திரம் இதெல்லாம் எங்க மாமியாருக்கே தெரியும். என் கூட வா, ரூபாய்க்கு பத்து மந்திரவாதியை காட்டுறேன்.
இத பார், என் கூட வா, அந்த மந்திரவாதியை பாரு, சக்தி என்னன்னு தெரியும். ஜெனரலை தன்வசியப்படுத்தி நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவார்.
ஜெனரல் முன்னாடி வந்து நிக்க மாட்டாரு. நாம மந்திரவாதி முன்னாடி போய் நிக்க போறோம். கையில ஒரு மண்டை ஓட்டை எடுத்து கொடுக்க போறாரு. தெரு தெருவா வச்சு வித்த. என்னைய உலகத்தின் எல்லை கோட்டுக்கே கொண்டு வந்துட்டியா? இதுக்கப்புறம் ஊரே கிடையாதா? எங்க நீ சொன்ன மந்திரவாதி?
ராக்கப்பா, கொஞ்சம் பொறப்பா, எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. நேத்து பார்த்த இடம் இதுதானா?
அது உனக்கே ஞாபகம் இல்லையா? ஏற்கனவே தண்ணி அடிச்சு வந்த இடம் பாத்தியா? ஓ, எசகு பசங்க இடத்துல மாட்டி விட்டாரு. என்ன
ஏய் ராக்கப்பா, மந்திரவாதி, மந்திரவாதி,
பொந்துல இருப்பான் பாரு.
மந்திரவாதி, மந்திரவாதி.
டேய் ராஜா, என்னடா என்ன தனியா விட்டு போற?
மந்திரவாதி,
ஐயோ
ராக்கப்பா, ராக்கப்பா, ராக்கப்பா.
யாரே யாரே?
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
இந்த இடம், இந்த இடம்
இது பாழஞ்ச பங்களா வச்சப்பா.
இங்க பகல்ல கூட யாரும் வரமாட்டாங்களேப்பா, உடனே புறப்பட்டு போயிடு.
இல்லைன்னா உயிருக்கே ஆபத்து, உடனே போயிடு.
இல்ல, என் நண்பன் உள்ள இருக்கான், அவன் வரணும்.
இந்த இடத்துல பல வழிகள் இருக்குது. அவன் வேற எங்கேயாச்சும் தப்பிச்சு துண்ட காணும் துணிய காணும்னு ஓடி இருப்பான்பா. நீ போப்பா, போயிடுப்பா.
General, general, Rakkappan in our hands, Rakkappan in our hands.
ஐயோ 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 ஐயோ, நிறுத்துங்கப்பா, என் குரலெல்லாம் வெளியே வருது, நிறுத்துப்பா.
Stop it! Come out. I say come out. யார் நீ? யார் என்ன கொல்ல சொன்னது? எதுக்காக? I said tell me!
நீங்க என்னதான் சித்திரவதை பண்ணாலும் நான் சொல்ல போறது ஒண்ணே ஒண்ணுதான். நீங்க நினைக்கிற ஆளு நான் இல்ல.
உன்கிட்ட இந்த உண்மையை வர வைக்கிற வழி எனக்கு தெரியும்.
என்ன விட்டுருங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன். என்ன விட்டுருங்க, நான் உண்மையை சொல்றேன். என்ன விட்டுருங்க, நான் உண்மையை சொல்றேன். என்ன விட்டுருங்க, உண்மையை சொல்றேன், உண்மையை சொல்.
சொல்லு, உண்மையை சொல்லு. Come on, come on, tell me. Come on. Tell me, damn it! மயக்கமாயிட்டான். Officers, கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுத்து அப்புறமா விசாரிக்கலாம். Come on.